இதோ இதோ என் பல்லவி, அந்த பாட்டு ஏன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். தெரியல, எஸ்பிபி சாரும் சித்ராமாவும் எவ்வளோ ஆயிரம் பாடல் பாடியிருக்காங்க, இருந்தாலும் எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சென்னை டு ஆரணி
ஒரே பாட்டை திருப்பி திருப்பி கேட்டீங்களா?
ரிப்பீட் மோடில் போட்டேன். போயிட்டு நான் வர வரைக்கும் அந்த பாட்டு தான் கேட்டேன். நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம், பார்த்து ஒரு தர ஒரு இந்த பாட்டு வந்து அவங்க பாடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார் அந்த இன்டர்வியூ.
ஆ.
அப்படியே எனக்கு ஒரே அப்படியே பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளையாக பறக்குது.
நீங்களும் லக்ஷ்மண் சாரும் சேர்ந்த மாதிரி இன்டர்வியூ எதுவும் பார்த்தது இல்லை? என்ன என்ன அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குமா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நீங்கள் பண்ணீங்கன்னா தான் தெரியும்.
ஆ. ஏன்?
மாடை ரெண்டு மாடு போகுது ஒரு வண்டியில், ரெண்டு மாடு ஒரு பக்கம் ஒரு மாடு போச்சுன்னா இன்னொரு மாடு என்ன பண்ணும் பாவம், அது இப்படி இழுக்கலாம் இழுக்கலான்னு பார்க்கும், ஆனால் முடியாது.
ஆ. ஆ. முடியாது.
அவருக்கு வந்து முதல் மனைவி இசைக்குழு.
இசை. ஆ.
ரெண்டாவது மனைவியா நானுன்னு கேட்டால் அது கூட தெரியல, ஒரு கேள்விக்குறி தான். ஒரு மூணாவது மனைவியா இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் கூட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் ரெண்டு பேர் டைவர்ஸ் பண்ணிட்டீங்களாமான்னு கூட கேட்டாங்க. அப்படியாம்மா, அப்படியாங்க, ஓ சரிங்க அப்படின்னு அதையும் கடந்து வந்துடுறோம். சரி, கணவன் மனைவின்னா எல்லாருக்குள்ளேயுமே வந்து வெறும் சந்தோஷம் மட்டுமே இருக்காது, பிரச்சனைகளும் இருக்கும், சண்டைகள் இருக்கும்.
ம்.
சிலர் அவர் பண்ணுறது எனக்கு பிடிக்காம இருக்கும், நான் பண்ணுறது அவருக்கு பிடிக்காம இருக்கும். அதுக்காக நான் வந்து இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே அதிசய தம்பதிகள் அப்படிலாம் சொல்லவே முடியாது. வேணாங்க வேணாம் வாங்க, நான் வேணான்னா போயிடுறேங்க, நீங்கள் வேற யாரு கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க ஆனால் ரேஞ்சுக்கெல்லாம் கூட சண்டை போட்டிருக்கோம். என்கிட்ட அந்த நம்ம ஃபைல் ஒன்று இருக்கும்ல,
ஆ.
டிஆர் மகாலிங்கத்துலேருந்து பானுமதி அம்மா, அதில் தனித்தனி ஃபைலாக இருக்கும். கேபிஎஸ் அம்மா அது ஒரு ஃபைலு, ஏஎம் ராஜா சார் ஜிக்கி அம்மா அது, இவர் பிபி ஸ்ரீனிவாஸ் சார் அது, இப்படி இப்படி இருக்கு இல்லைங்களா, சித்ரா அம்மா அது, எஸ்பிபி அங்கிள், இந்த ஃபைல் எல்லாமே போகும்போது ஒன்று நான் அப்படியே அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி கேட்டுட்டு போகிறதுன்றது.
ஆ. ஆ.
சில பாட்டெலாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதோ இதோ என் பல்லவி, இதோ இதோ என் பல்லவி, அந்த பாட்டு ஏன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன் என்ன காரணம் தெரியல. எஸ்பிபி சாரும் சித்ராமாவும் எவ்வளோ ஆயிரம் பாடல் பாடியிருக்காங்க, இருந்தாலும் எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சென்னை டு ஆரணி
ஒரே பாட்டை திருப்பி திருப்பி கேட்டீங்களா?
ரிப்பீட் மோடில் போட்டேன். போயிட்டு நான் வர வரைக்கும் அந்த பாட்டு தான் கேட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் கேட்பேன் நான். அது அது ஏன்னு தெரியாது அது மாதிரி. அதனால் கார் ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ட்ராவல் பண்ணி நானே கார் ஓட்டிகிட்டு போவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போது ரொம்ப நிறைய வேலைகள் அதிகமானதுனால அப்பப்போ டிரைவர் வச்சுக்கிறேன்.
ஓகே. ஸோ அதுதான் ட்ராவலோட பெரிய ப்ளஸ்.
ட்ராவல் ரொம்ப எனக்கு என்ன நான் தனிமையாக சந்தோஷமாக இருக்கிற தருணம் அது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஜாலியாக நம்ம பிடிச்ச பாட்டை காரில் போட்டோமா கேட்டோமா, அப்படியே எங்கேயோ ஒரு லாங் ட்ரிப் போனோமா.
இவ்வளோ பெரிய கெரியர் இருக்குது. ஒரு ஸ்டேஜ் சிங்கராக, ஒரு பிளேபேக் சிங்கராக, ஒரு மிகப்பெரிய இசை குழுவினரோட ட்ரூப்பில் லக்ஷ்மண் சார் ஹஸ்பண்ட். ஏன் நீங்கள், நாங்கள் இது வரைக்கும் வந்து நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன், இது வரைக்கும் வந்து நீங்களும் லக்ஷ்மண் சாரும் சேர்ந்த மாதிரி இன்டர்வியூ எதுவும் பார்த்தது இல்லை? என்ன?
என்ன அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குமா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நீங்கள் பண்ணீங்கன்னா தான் தெரியும்.
ஆ, ஏன்?
மாடை ரெண்டு மாடு போகுது ஒரு வண்டியில், ரெண்டு மாடு ஒரு பக்கம் ஒரு மாடு போச்சுன்னா இன்னொரு மாடு என்ன பண்ணும் பாவம், அது இப்படி இழுக்கலாம் இழுக்கலான்னு பார்க்கும், ஆனால் முடியாது.
ஆ ஆ, முடியாது.
அவருக்கு வந்து முதல் மனைவி இசைக்குழு.
இசை. ஆ,
ரெண்டாவது மனைவியா நானுன்னு கேட்டால் அது கூட தெரியல, ஒரு கேள்விக்குறிதான். ஒரு மூணாவது மனைவியா இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். இசைக்குழு நடத்துறது இதுதான் அவரோட ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்.
பயங்கர டெடிகேட்டட் அதில்.
ஆமாம், அந்த விஷயத்துல வந்து அவர் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் லீவ் போட மாட்டார், கச்சேரிக்கு போகாமல் இருக்க மாட்டார். கச்சேரின்றது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப தெய்வம், அது தெய்வத்தையும் தாண்டி அது அப்படி ஒரு விஷயம்.
ம்
அப்போ ஒரு இன்டர்வியூ என்னையும் அவரையும் வச்சு எடுக்கணும்.
ம்
நாங்கள் ஏன்னா நார்மல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி கிடையாது நாங்கள். அதுதான், நான் நீங்கள் இப்படி இருங்க, நான் அப்படி இருக்கேன், நான் சமைச்சு போடுறேன், நான் துணி துவச்சி போடுறேன், நீங்கள் வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஜாலி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒரு ட்ரிப்பு கூட போனதே கிடையாது இது வரைக்கும், போனதே இல்லை.
ஆ, ஏங்க?
நாங்கள் கச்சேரிக்கு வெளிநாடுகளுக்கு நிறைய போயிருக்கோம், கச்சேரிக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஊர் ஊராக போயிருக்கோம். நான் ஒரு சிங்கராக போயிருக்கேன், அவர் ஒரு ஒரு இசைக்குழு நடத்துனராக வந்திருக்காரு, அவ்வளோதான். நாங்கள் தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக செலவு பண்ணி நாங்கள் வந்து எந்த டூருமே இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேர் தனிமையில் போனதே கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவர் ஒரு பக்கம் கச்சேரி, நான் ஒரு பக்கம் ஒரு திடீர்னு நானும் ஒரு பக்கம் வேறு ட்ராக்ல பிஸி ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவர் கச்சேரி இருக்கும்போது நான் வேறு ஒரு ஊரில் இருப்பேன், அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்க மாட்டோம், நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அவர் ஃப்ரீயாக இருக்க மாட்டார். ஸோ அதனால் அந்த ஆசைகள்லாம் பெருசாக எங்களுக்குள்ளே இருந்ததும் இல்லை. ஏன்னா நிறைய அவரோட நான் ட்ராவல் பண்ணதுனால, நிறைய ட்ராவல் பண்ணதுனால அது தனியாக நாங்கள் பிளான் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
அதாவது என்னன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டு வராங்க, நீ என்ன மிஸ் பண்ணியான்னு கேட்குற மாதிரி இல்லாமல் வேலையே ரெண்டு பேரும் சேர்ந்து தான்.
கூடவே தானே இருக்கு. ஆமாம், ரெண்டு பேர் தானே. எனக்கு என்னென்னா அவரோட அந்த ஒரு நாய்க்குட்டி மாதிரி தான் நான் ஆக்சுவலாக லக்ஷ்மண் சுருளில் இருந்த வரைக்கும் எல்லாமே அவர் பார்த்துப்பாரு. சாப்பிட கூப்பிடுவார், சாப்பிட போவேன். பாட்டு கொடுப்பாரு, பாட்டு எடுப்பேன். நீ துணி துவச்சி போடு, சாப்பாடு செய், சமையல் செய், அந்த எந்த கண்டிஷனுமே எனக்கு இருந்ததே இல்லை. பாட்டு எடுக்கணும், பாடணும், கச்சேரிக்கு போகணும், இதுதான் எனக்கான வேலையாக இருந்தது.
ம்
அப்போது ஒரு வாட்டி இன்டர்வியூ ஒன்று, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும், சரி ஜாலியாக கொடுக்கலாம். அப்போ நம்மளோட பர்சனல்லாம் பேசுவோம்ல, நீங்கள் எப்படி மீட் பண்ணீங்க, உங்களை எப்படி அது பிடிச்சது, நீங்கள் அவரை நினச்சி என்ன பாட்டு பாடுவீங்க, அவர் உங்களுக்கு என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவார், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்போ அதெல்லாம் அப்போ அதுக்கெல்லாம் சிலதுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொன்னார். நாங்கள் வந்து நேற்று ஒரு தரு ஒரு தரு பார்த்தோம், அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது, ஓ இந்த பாட்டு அதுக்கு தான் பாட சொல்லுவாரோ அப்படின்ட்டு.
ஓ,
அதை என்கிட்ட சொன்னதில்லை அந்த இன்டர்வியூ அந்த பாட்டு வந்து நேற்று ஒரு தரு ஒரு தரு பார்த்தோம், பார்த்து ஒரு தரு ஒரு ஓ இந்த பாட்டு வந்து அவங்க பாடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார் அந்த இன்டர்வியூ.
அவருக்கு நீங்கள் பாடும்போது அந்த பாட்டு பிடிக்கும். ஆ
அப்படியே எனக்கு ஒரே அப்படியே பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளையாக பறக்குது. அப்புறம் அவங்க கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து திருமணமான உடனே உங்கள் கணவர் வாங்கி கொடுத்த முதல் கிஃப்ட் என்ன அதெல்லாம் நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன்.
ஆ
வாங்கி கொடுத்த பூவில் இருக்கிற நார் கூட பத்திரமா வச்சுருக்கேன், ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்ததுலேருந்து. அப்படி ஒரு ஆமாங்க, கல்யாணம் ஆன உடனே எனக்கு ஃபஸ்ட்டு அன்றைக்கி கல்யாணம் ஆகி ஒரு குங்கும சிமிழ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதில் இருக்க குங்குமத்தோடு இப்போ வரைக்கும் பத்திரமா நான் அந்த பாக்ஸ்லேருந்து கூட எடுக்கல, அப்படியே வச்சுருக்கேன். அவங்க உடனே அவரை கேட்குறாங்க, அவங்க என்ன இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ட்டாரு ஃபஸ்ட்டு. அப்புறம் இல்லை அவங்க வந்து கச்சேரியில் பாடும்போது அந்த கச்சேரிக்கு போகும்போது அவர் வெறும் கச்சேரியை பற்றி தான் பேசுகிறாரு. இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கான ஒரு இன்டர்வியூ, அதோட வச்சுட்டேன் மவன் என்னோட உங்க கூட இன்டர்வியூ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அவருக்கு வந்து அந்த மாதிரி ரொமான்டிக்காக பேசுற.
ஆண்களுக்கு பொதுவாக ஞாபகம் மறதிங்கிறது கொஞ்சம் உண்டு தான்.
ம்
பெண்களுக்கு ஞாபகம் இருக்கு.
ம்
நீங்கள் போன வாரம் வியாழக்கிழமை என்ன நடந்தது தெரியுமான்னா நீங்கள் சொல்லுவீங்க.
ம்
நாங்கள் முந்தா நாள் நடந்ததே ஞாபகம் வந்துடும், அது சுத்தமாக மறந்துடும். அப்புறம் அது மாதிரி
அதுதானே தவறு. பெண்களுக்கான சின்ன சின்ன ஆசை அதுதானே.
போன வாரம் வியாழக்கிழமை என்ன நடந்ததுன்னா
ஆமா, நீ நிலா பிடிச்சின்னு வா, நிலாவில் இருக்கிற பட்டர்ஃப்ளை எடுத்துன்னு வா, நான் கேட்குறோம் இல்லையே, என்ன ஞாபகங்கள் இருக்கா உனக்கு?
ஞாபகம் இருக்கா?
என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன் அது ஞாபகம் வச்சுக்கணும்ல.
ஏன்னா ஆண்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்ல வர்றது என்னன்னா, இது போன்ற கேள்விகள் பெண்கள் உங்கள்கிட்ட கேட்கும்போது இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கும்போது பதிலுக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கணும். அது மாதிரி ஏதாவது கேட்டு அப்படியே சமாளிச்சுட்டு போயிடணுங்கிறது தான்.
ஸோ அதனால அப்படின்னு இல்லை, அது அவர் அதுதான் அவரோட வேலை ஒரு பக்கம் இருக்கிறதுனால, நான் ஒரு பக்கம் வேலையாக இருக்கிறனால சேர்ந்து பண்ணுறதுன்றது பண்ணாத ஒரு. அது நிறைய பேர் கூட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் ரெண்டு பேர் டைவர்ஸ் பண்ணிட்டீங்களாமான்னு கூட கேட்டாங்க. அப்படியாம்மா, அப்படியாங்க, ஓ சரிங்க அப்படின்னு அதையும் கடந்து வந்துடுறோம். சரி, கணவன் மனைவின்னா எல்லாருக்குள்ளேயுமே வந்து வெறும் சந்தோஷம் மட்டுமே இருக்காது, பிரச்சனைகளும் இருக்கும், சண்டைகள் இருக்கும்.
ம்.
சிலர் அவர் பண்ணுறது எனக்கு பிடிக்காம இருக்கும், நான் பண்ணுறது அவருக்கு பிடிக்காம இருக்கும். அதுக்காக நான் வந்து இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே அதிசய தம்பதிகள் அப்படிலாம் சொல்லவே முடியாது. வேணாங்க வேணாம் வாங்க, நான் வேணான்னா போயிடுறேங்க, நீங்கள் வேற யாரும் கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க ஆன ரேஞ்சுக்கெலாம் கூட சண்டை போட்டிருக்கோம்.
எந்த வயசுல
அதெல்லாம் இப்போ கூட சொல்லுவேன், ஏங்க எனக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க.
எப்படியும் போக மாட்டாரு இல்ல, அதான் இல்ல, அதானா சொல்லும் போது வேணாம்னா நான் போயிடுறேங்க, நீங்க வேணா வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க.
தேர் எங்கே போனாலும் தேர் எங்கே சுற்றினாலும் அங்கே தானே வரணும். அந்த
லக்ஷ்மண் யோசிப்பார், எப்பம்மா சொல்றது
ஸோ அதனால
இல்ல, எந்த காலத்துலம்மா சொல்றத, எப்ப சொல்ற, இது நீ எப்ப தெரியுமா சொல்லியிருக்கணும். ஆனா அதெல்லாம் வந்து
ஸோ அது மாதிரிலாம் கூட நடந்திருக்கு. ஸோ அதனால இன்டர்வியூன்றது எங்களால் சேர்ந்து கொடுக்க முடியலன்றதுக்கு இது ஒரு
பட் நீங்க நிறைவான ஒரு விஷயம் இது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் சோஷியல் மீடியா அப்படிங்கிறது தான் நம்ம டாப்பில் இருக்குது. அதுதான் டாப்பில் இருக்குது. சோஷியல் மீடியாவில் வர்றவங்க தான் பெரிய ஸ்டார் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிறது. இப்போது இவ்வளோ பெரிய பாதை இது சாதாரணம் கிடையாது. ஒரு ஸ்டேஜில் சிங்கிங் பண்ண ஆரம்பிச்சேன் வந்து அண்ணனுக்கும் சார், லக்ஷ்மணன் அண்ணனுக்கும் வந்து ஒரு இசைக்குழு ஆரம்பித்து அதை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து ஒரு சாதனை படைத்து இவ்வளோ பெரிய லெஜெண்டரி சிங்கர்ஸ் வச்சு ஷோ பண்ணி, எனக்கு இன்றைக்கும் வந்து நான் சொல்லுவேன், ராஜா சார் வந்து ஒன் மேன் ஷோன்னு ஒரு படம், ஒரு ஷோ.
ம் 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 ம்
இதில் நம்ம இதில் ஒன் மேன் ஷோ வந்து இதில் நடந்தது.
ஜெயா டிவி.
ஆக்சுவலாக நடந்தது வந்து நம்ம Wesley ground, YMCA Wesley ground.
YS Wesley கிரவுண்டா?
அப்போ அந்த மாதிரிலாம் பார்க்குறப்ப லக்ஷ்மண் சுதியின் உயரம் அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய சாதனைகள், பெரிய பாதையை கடந்து வருது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா யாராவது கேட்டான்னா பொதுவாக இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொல்றதுன்னா, சார் நீங்கள் உங்கள் இன்ஸ்டா ஐடி என்ன, எதில் இருக்கீங்க, என்ன ஃபாலோவர்ஸ் இருக்குது, இப்படி இது வந்து கேட்குறாங்க.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு சோஷியல் மீடியாங்கிறத எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஏன் சோஷியல் மீடியாவில் வரணுங்கிறத, அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது அப்படின்னுவாங்கல்ல.
ம்
கேசட்டில் பாட்டு கேட்டீங்க, அப்புறம் சிடியில் கேட்டீங்க, அப்புறம் காரில் போகும்போது பென்ட்ரைவில் கேட்குறீங்க, இப்போ ஃபோனில் யூடியூப்பில் கேட்குறீங்க.
யூடியூப்ல
இது மாறுது இல்லை? அப்போது இது மாறும்போது இதுவும் மாறணும்ல. இது ஏன் மாற்றிக்கலையா? மாற்றிக்க விருப்பம் இல்லையா? என்ன அதுக்கு நான் காரணம்?
என்ன பர்சனலாக கேட்குறீங்க?
பர்சனலாக கேட்குறேன்.
இல்லை, நான் சோஷியல் மீடியாவில் வந்ததே பார்த்தீங்கன்னா 2014 தான் வந்தேன்.
ம்
14 தான் நான் ஃபேஸ்புக்கே ஓப்பன் பண்ணேன். அதுவும் ஒரு நிகழ்ச்சிக்காக நான் யூஎஸ்க்கு போகிறேன், அந்த நிகழ்ச்சி அதில் போடணும் அப்படின்றதுனால தேவிஸ்ரீ பிரசாத் வந்து நீங்கள் ஃபேஸ்புக் ஆரம்பிங்கக்கா, அதிலெல்லாம் போடுங்க அப்படின்னாரு.
ம்
எனக்கு என்னென்னா, நம்ம எங்கே போகிறோம் நம்ம எங்கே இருக்கோன்றது யாருக்கு ஏன் தெரியணும் அப்படின்ற ஒரு மன இது இருந்தது அப்போது.
ப்ரைவசி.
ப்ரைவசி. நம்ம கச்சேரிக்கு போகிறோம், நம்மளுக்கு கச்சேரி வருது, நம்ம ரெக்கார்டிங் போகிறோம், இதெல்லாம் ஏன் போட்டுருக்கணுமா அப்படின்ற ஒரு இது இருந்தது அப்போது. அதான் நீங்கள் சொல்கிறது தான், மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. மாற்றம் வந்து நம்ம வரும்போது செல்ஃபோனே இல்லாமல் ஃபோன் இருக்கும்போது செல்ஃபோன் வந்தோடனே நம்ம கொண்டாடணும் இல்லைங்களா?
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி கேசட்டு போய் ரெக்கார்டு போய் அதுக்கப்புறமா வந்து கேசட் வந்து கேசட்டு போய் இப்போ சிடி வந்து சிடிலேருந்து பென்ட்ரைவ் வந்து இப்போது ஃபோன் எடுத்தால் எல்லாமே கொட்டுது அதில் எல்லாமே.
ம்
அதெல்லாம் நம்ம வரும்போது இதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்போ இருந்த உலகம் ரொம்ப சின்னதாக இருந்தது எல்லாருக்குமே. இப்போ உலகம் அப்படி இல்லை, உலகம் ரொம்ப பெருசாக இருக்குது. நிறைய மக்களை நம்ம பார்க்குறோம். நம்மளை இப்போ ஒருத்தரை பிடிக்கணும்னா ஈஸியாக பிடிச்சிடுறாங்க ஃபோன் மூலியமாக. அப்போ வந்து நம்ம யாருக்கா ஒருத்தர் ஃபோன் பண்ணணும்னா அவங்க அவைலபிள் வீட்டில் இருக்காங்களா என்னன்றது தான். அப்போ ஃபோனே இல்லாதவங்க வீட்டில் நேரடியாக வந்து தான் சொல்லுவாங்க.
ம்
இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு மெசேஜ் போடுறாங்கன்னா நம்ம உடனே ரிப்ளை பண்ணணும். அதுக்கு அது பார்த்துட்டாங்கன்னா அந்த ப்ளூ டிக் வரும். பார்த்து கூட ரிப்ளை பண்ணல பற்றி அவங்க, நம்ம அவங்களுக்கு 10 வருஷம் ஃப்ரெண்டாக இருப்போம். அந்த ஒரு செகண்டில் மனங்கள் குணங்கள் எல்லாம் மாறிடுது.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக நம்மளை ஈஸியாக பிடிச்சிடுறாங்க. ஏதாவது ஒன்றுன்னா நம்ம உடனே இப்போ வாழ்த்து சொல்கிறது கூட ஹே ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுறோம். முதல்லலாம் அப்படி இல்லை, கார்டு அவங்களுக்காக நம்ம தேர்வு செஞ்சு, நான்லாம் என் கணவருக்காக போயிட்டு மியூசிக் இப்படி திறந்தோடனே அது மியூசிக் வரும், டிங் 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 டிங்னு மியூசிக்லாம் வரும்.
ஆ
அதெல்லாம் செலக்ட் பண்ணி அதில் என்ன எழுதணும்னு யோசி. இப்போ ஏதாவது ஒரு கவிதைன்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதில் கவிதை 1000 கவிதை கொட்டுது.
ஆ
அப்போ அப்படி கிடையாது, நம்மளே யோசிப்போம்,
ஈஸி ஆஃப். ஆ
என்ன எழுதலாம், எப்படி எழுதுனா நல்லாயிருக்கும், நம்ம உள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங் எப்படி அவர்கிட்ட சொல்கிறது, இப்படிலாம் இருந்தது இல்லைங்களா?
ஆ
இப்போ அப்படி இல்லை.
ஆ
இப்போ எல்லாமே ஃபாஸ்டான உலகம், எல்லாரும் ஓடுறாங்க எல்லாம் எதையோ நோக்கி ஓடுறோம். எதை நோக்கி ஓடுறோன்றது தான் தெரியல எனக்கு. அது பணமா, புகழா, இல்லை நிம்மதியா அப்படின்னு கேட்டால் எல்லாமே கேள்விக்குறி தான்.
கரெக்ட்.
நான் வந்து இப்போ பேசுறது வந்து ரொம்ப ஏதோ நான் ரொம்ப ஆன்மீகம் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ கடந்து வந்தேன் இல்லைங்களா? 1000 பாட்டு பாடிட்டேன், ஒரு 10,000 மேடைகள் கிட்ட பாடிட்டேன். நான் போகாத நாடுகள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கேன் நான்.